வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ள திமுக வேட்பாளர் பட்டியலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். திமுகவின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, எல்பிஜி சிலிண்டரின் விலை ஐநூறு ரூபாய்க்கும் பெட்ரோல் விலை எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் டீசல் விலை அறுபத்தி ஐந்தாக குறைக்கப்படும் என்றும் தேசிய நெடுஞ்சாலையில் சுங்கச்சாவடி நீக்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக போட்டியிட உள்ள முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்டுள்ளார். மேலும் அதிமுக தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யூபிஎஸ்சி தேர்வு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற இருந்த நிலையில் தற்பொழுது ஜூன் பதினாறாம் தேதி யூபிஎஸ்சி தேர்வு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளுக்கு இன்று தொகுதி பங்கீடு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிமுகப்படுத்த உள்ளார். தமிழகத்தில் மக்களவை பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்க உள்ளது. மேலும் வேட்புமனு தாக்கலின் போது வேட்பாளருடன் சேர்ந்து ஐந்து நபர்களுக்கு மட்டுமே அனுமதி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான காங்கிரஸ் தேர்தல் அறிக்கைக்கு அக்கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வு விண்ணப்பங்களில் திருத்தம் செய்வதற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியல் இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியிடப்படும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தாக்கல் செய்த வழக்கில் நடிகை விஜயலட்சுமி அவர்கள் ஆஜராகாததால் ஏப்ரல் இரண்டாம் தேதி ஆஜராக மேலும் ஒரு அவகாசம் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று காணொலி காட்சி வாயிலாக நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் வருகின்ற மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி திருவாரூரிலிருந்து தனது தேர்தல் பிரச்சாரத்தை துவங்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் அவர்கள் மற்றும் விழுப்புரம் தொகுதியில் ரவிக்குமார் ஆகியோர் மீண்டும் போட்டியிட உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் நல்லாட்சி தொடர பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளோம் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். பெங்களூரில் எழுபத்தைந்து சமையல் கலைஞர்கள் ஒன்றிணைந்து நூற்றி இருபத்தி மூன்று அடி நீளமுடைய தோசையை உருவாக்கி கின்னஸ் சாதனை படைத்துள்ளனர். மதுரை கிருஷ்ணாபுரம் காலனி தெருவில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விஜய் பயிலகம் திறப்பு விழா நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் கூடிய மாணவர்களுக்கான ஹால் டிக்கெட் இன்று முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்கம் தெரிவித்துள்ளது. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியானது நாமக்கல் மக்களவைத் தொகுதியில் அக்கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தியை அவர்களை வேட்பாளராக களமிறக்குவதாக அறிவித்துள்ளது.
காஞ்சிபுரம், வேலூர், அரக்கோணம், தென் சென்னை, மத்திய சென்னை உட்பட மேற்கண்ட இந்த இருபத்தி ஒரு தொகுதிகளில் திமுக களமிறங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வேட்பாளராக போட்டியிட விரும்பும் கட்சி உறுப்பினர்கள் விருப்ப மனு படிவத்தை இன்று முதல் பெற்றுக்கொள்ளலாம் என்று காங்கிரஸ் தலைமை அறிவித்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான தனது பரப்புரையை வருகின்ற மார்ச் இருபத்தி நான்காம் தேதி திருச்சியில் தொடங்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.